வணக்கம். aan pen vasiyam ரொம்ப பிரமாதமான முறையில் முடிக்கிற வீடியோ தாங்க இது, சரிங்களா? எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, வசியம் பண்ணிடலாம். அது கணவன் மனைவி பிரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு கூட ஒருத்தவங்க ரிலேஷன்ஷிப்பு வந்து இருந்தாங்க, அவங்க இப்போ வந்து என்கிட்ட பேச மாட்றாங்க, ஆனால் என்ன ரீசன்னே தெரியல, திடீர்னு ஒரு வேறு மாதிரி நடந்துக்கிட்டு பிரியிறாங்க, என்னன்னு தெரில, அவங்கள திருப்பியும் வசியம் பண்ணணுன்னாலும் சரி, சரிங்களா? எந்த வகையில் பிரிஞ்சிருந்தாலும் சரி, அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், வசியம் பண்ணிடலாம். இதுக்காக ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணிக்கிட்டு மைண்டை குழப்பிக்கிட்டு இது பண்ணாதீங்க. இன்னொருத்தவங்களுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களும் தனி மைண்டை பாசிட்டிவாக வைங்க. வழின்றது எல்லாத்துக்கும் இருக்குது. வாழ போகிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். வழி எல்லாத்துக்கும் இருக்குது. அவங்களோட ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோ, அமௌண்ட்டு போட்டிங்கன்னா வசியம் பண்ணிடலாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பணும், அமௌண்ட்டு ஜிபே பண்ணணும். போட்டுட்டிங்கன்னா முடிச்சிடலாங்க. 7 நாளில் வசியம் பண்ணிடலாங்க. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வாங்க.